பீகார் தேர்தலில் பா. ஜ. படுதோல்வி. இந்தியா கூட்டணிக்கு கிடைத்த அபார வெற்றி. பதவியையே ராஜினாமா செய்யும் மோடி. பீகார் மாநிலத்தில் நடைபெற்று வரும் சட்டமன்ற தேர்தலில் இரண்டாவது மற்றும் கடைசி கட்ட வாக்குப்பதிவு நேற்றைய தினம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. நேற்றைய நாளில் மொத்தமாக அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்று நான்கு சதவிகித வாக்குகள் பதிவாகியுள்ளன. ஏற்கனவே நவம்பர் ஆறாம் தேதி நடந்த முதற்கட்ட வாக்குப்பதிவில் பீகார் தேர்தல் வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு அறுபத்தி நான்கு புள்ளி அறுபத்தாறு சதவிகித வாக்குகள் பதிவாகியிருந்தது. இந்த நிலையிலோ இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் முதற்கட்ட வாக்குப்பதிவில் பதிவான வாக்குகளை விட இரண்டரை சதவீத வாக்குகள் அதிகமாக பெற்றிருக்கிறது. இந்த வாக்குப்பதிவில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி, எதிர்க்கட்சியான மகாபந்தன் கூட்டணி, பிரசாந்த் கிஷோரின் ஜனசுராஜ் கட்சி உள்ளிட்ட கட்சிகளின் வேட்பாளர்கள் என மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி பதினான்கு வேட்பாளர்களும் போட்டியிட்டுள்ளனர். ஆகவே இந்த தேர்தல் முடிந்துள்ள நிலையில் நேற்றைய தினம் வெளியான ஒரு கருத்து கணிப்பு முடிவுகளில் சில விஷயங்கள் தெளிவாக புரிய வந்துள்ளது. குறிப்பாக பிரசாந்த் கிஷோர் கட்சியானது அங்கு பத்து இடங்களை கூட வெல்லாது என்றே பெரும்பாலான கருத்து கணிப்பு முடிவுகள் கூறினாலும் கூட அது தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தையே ஏற்படுத்தியதாக தெரிகிறது. சரி, இது குறித்து பீகார் தேர்தலில் முதல் முறையாக தேர்தல் ஆலோசகரான பிரசாந்த் கிஷோர் போட்டியிட்டார். ஜன் சுராஜ் என்ற பெயரில் கட்சியை ஆரம்பித்த அவர் பீகாரில் களமிறங்கினார். எந்த கட்சியுடனும் கூட்டணி அமைக்காமல் அவர் தனித்துதான் போட்டியிட்டிருக்கிறார். மேலும் பிரசாந்த் கிஷோரின் அதாவது பிரச்சாரத்தின் போதே ஒன்று ஆட்சியை பிடிப்போம் அல்லது மிக மோசமான தோல்வியை எதிர்கொள்வோம் என்றே சொல்லி பிரச்சாரம் செய்திருக்கிறாராம். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பீகார் சட்டமன்ற தேர்தலானது பீகாரில் ஒரு பெரிய மாற்றத்தை தான் ஏற்படுத்தக்கூடும். பாஜக பீகாரில் மிகப்பெரிய கட்சியாக உருவெடுக்கக்கூடும் என்றும் என்டிஏ கூட்டணியில் பாஜக தனது நிலையை மேலும் வலுப்படுத்த அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வந்த நிலையில், ஆனால் சற்று முன்னர் வெளிவந்த கருத்து கணிப்பு முடிவுகளில் தற்போது இந்தியா கூட்டணியே அபார வெற்றி பெற்றதாகவும் பாஜகவின் என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய படுதோல்வியை சந்தித்ததாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் மோடி அவர்கள் கடும் அப்செட்டில் இருந்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அது மட்டுமில்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மத்தியில் உள்ள பாஜக அரசுக்கு சிம்ம சொப்பனமாகவே இருந்து வருகிறது. கல்விக்கான நிதியை கொடுக்காமல் ஒன்றிய அரசு நெருக்கடி கொடுத்து வருகிறது. அதையும் சமாளித்து கொண்டு கல்வி வளர்ச்சியில் முன்னோடி மாநிலமாகவே தமிழ்நாடு இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. ஆளுநரை வைத்து நெருக்கடி கொடுத்தார்கள். முறையாக கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காமல் நெருக்கடி கொடுத்தார்கள். அமலாக்கத்துறையை வைத்து நெருக்கடி கொடுத்தார்கள். எதற்காகவும் இந்த திமுகவும் திமுக அரசும் அஞ்சவில்லை. தொடர்ந்து ஒன்றிய அரசு அதாவது பாஜக அரசுக்கு எதிராக தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் முழக்கத்தை எழுப்பிக் கொண்டேதான் இருக்கிறார்கள்.
தமிழகத்தில் எல்லோரும் பணிந்து விட்டார்கள். அ. தி. மு. க. அடிபணிந்து விட்டது. பா. ம. க. பணிந்து விட்டது. நாம் தமிழர் கட்சியும் பணிந்து விட்டது. நேற்று முளைத்த தா. வே. க.விற்கும் அவர்கள் தான் முதலாளியாம். இப்படி தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான கட்சிகள், அதாவது இயக்கங்கள், தலைவர்கள் என்று எல்லோரையும் அடிபணிந்து விட்டார்கள். அவர்களால் தி. மு. க.வை மட்டும் இன்னும் வீழ்த்த முடியவில்லை என்பதே நிதர்சனம். பணிய வைக்க கூட முடியவில்லை. தி. மு. க.வை வீழ்த்த பா. ஜ. எடுத்துள்ள கடைசி ஆயுதம் தான் எஸ். ஐ. ஆர். என்கிற சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தமாம். வாக்கு திருட்டு என்பதற்கும் தேர்தல் திருட்டு என்பதற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. வாக்கு திருட்டு என்பது ஒரு உண்மையான வாக்காளருக்கு மாற்றாக போலியான ஒருவர் வாக்கு அளிப்பது தான். தேர்தல் திருட்டு என்பது ஒரு கட்சி பெற்ற அபார வெற்றியை அப்படியே அபகரித்துக் கொண்டு இன்னொரு கட்சி வெற்றி பெற்றதாக அறிவித்து ஆட்சியை அமைப்பது தான். ஹரியானா போன்ற, அதாவது பீகார் போன்று தமிழ்நாட்டில் நடக்காது. இங்கே தி. மு. க., காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், we. C. க. போன்ற கட்சிகளின் பூத் ஏஜென்டுகள் பலமாக இருந்து வருகிறார்கள். பார்த்துக் கொள்வார்கள் என்று ஏமாளிகளாக இருந்துவிடக் கூடாது. அதேபோலத்தான் ஹரியானாவில் போலி வாக்காளர்கள் இருபத்தைந்து லட்சம் பேர் சேர்க்கப்பட்ட விவகாரம் எந்த பூத் ஏஜென்டுகளுக்கும் தெரியாமல் சேட்டிலைட் சாப்ட்வேர் மூலம் நடந்துள்ளது. கர்நாடகா மாநிலம் ஆலந்த தொகுதியிலும் அப்படிப்பட்ட போலி வாக்காளர்கள் மொத்தமாக மேல்மட்ட அளவில் மென்பொருளை பயன்படுத்தி சேர்க்கப்பட்டார்களாம். இந்த மோசடியைத்தான் பூத் அளவில் யாருமே தடுக்க முடியாது. ஏனெனில் இது அவர்களின் பார்வைக்கே வராதாம். நேரடி சிஸ்டத்தின் மூலமாக போலி வாக்காளர்கள் பட்டியல் ஏற்றப்படும். எஸ். ஐ. ஆர். என்பது தற்போது வாக்குரிமை வைத்திருக்கும் வாக்காளர்களை அது இல்லை இது இல்லை என்று சொல்லி பல லட்சம் பேரை நீக்கிவிட்டு அந்த இடத்தில் மத்தியிலிருந்து லட்சக்கணக்கான போலி வாக்காளர்களை சேர்த்து விடுவார்கள். ஒரே வீட்டு முகவரியில் இருபது முப்பது போலி வாக்காளர்களை சேர்த்து விடுவார்களாம். இந்த மோசடியைத்தான் காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி அமல்படுத்தி வருகிறார். இந்த சூழ்நிலையிலோ தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் எப்போதும் துல்லியமாக இருந்ததில்லை. ஆனாலும் பீகாரை பொறுத்தவரையிலும் அதுதான் உண்மை. பீகாரில் பெரும்பாலான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் பலமுறை தவறாக நிரூபிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஆகையால் சமீபத்தில் வெளியான பா. ஜ.வுக்கு ஆதரவான கருத்து கணிப்புகள் அனைத்துமே தவறாக சித்தரிக்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஆகையால் கண்டிப்பான முறையில் இந்த பீகார் தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என்றே சொல்லப்படுகிறது. அந்த போலி வாக்காளர்களுக்கு இடம் ஏற்படுத்தி தரவே உங்கள் வாக்குரிமை நீக்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இங்கே பெரும்பாலும் பா. ஜ. கூட்டணிக்கு எதிராக வாக்களிப்பார்கள்தான். அதனால் இங்குள்ள யாரை நீக்கினாலும் அவர்களுக்கு லாபம்தான். அந்த இடத்தில் போலி வாக்காளர்களை மென்பொருள் மூலம் சொருகிவிட்டு கள்ள ஓட்டு மூலம் வெற்றி பெறுவதே அவர்களின் திட்டம்.
எஸ். ஐ. ஆர். மோசடி மூலம் அ. தி. மு. க. பா. ஜ. கூட்டணி வெற்றி பெற்றால் அதை நியாயப்படுத்தி பேசுவதற்காக இப்போது வருகின்ற கருத்து கணிப்புகளும் உதவி செய்யும். இங்கே மக்களை ஆர்ப்பாட்டம் போராட்டம் வாயிலாக எஸ். ஐ. ஆர். எனும் வாக்கு பறிப்பை தடுத்து நிறுத்தப்படாவிட்டால், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தமிழகத்தில் தேர்தல் இருட்டு மூலம் பா. ஜ. அ. தி. மு. க. ஆட்சி அமைவது உறுதி என்றும் சில விமர்சகர்கள் மூலமாக பேச்சுக்களும் வெளியாகி வருகிறது. ஒரு பக்கங்கள் இப்படி இருக்க, மற்றொரு பக்கமோ இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி விஜயின் தவெக கூட்டணியை நம்பி கட்சியின் சுயபலத்தை எடப்பாடி குறைத்து மதிப்பிடுவதாக அவர் விமர்சித்திருக்கிறார்கள் சிலர். அ. தி. மு. க. தனித்து நின்று வெல்லும் வலிமையை நிரூபிக்க வேண்டும் என்றும் அவர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். கூட்டணி பலத்தோடு இருக்கிற தி. மு. க. தங்களை இன்னும் பலப்படுத்திக் கொண்டே வருகிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ தொடர்ந்து அ. தி. மு. க.வை பலவீனப்படுத்துவதை மட்டுமே செய்கிறார் என முன்னாள் எம். பி. கே. சி. பழனிசாமி தற்போது தெரிவித்துள்ளது பல சர்ச்சைகளை கிளப்பி வருகிறது. அதாவது அ. தி. மு. க. பா. ஜ. கூட்டணி அமைந்தபோது அது ஓரளவு வெற்றி கூட்டணியாக பார்க்கப்பட்டது. ஆனால் அ. தி. மு. க. ஒன்றிணைந்தோ அல்லது விலக்கப்பட்ட அதிமுகவினரை கூட்டாக ஒன்றிணைத்தோ வெற்றி பெற்றுவிடும் என்ற நம்பிக்கை அதிமுக தொண்டர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் இருந்து வந்தது. அந்த நேரத்தில் தான் விஜய்க்கு பத்து சதவீத வாக்குகள் தான் கிடைக்கும், அதிலும் ஆறு சதவீதம் திமுக வாக்குகளாகத்தான் இருக்கும், அது அதிமுக வெற்றியை பாதிக்காது என்பதாகத்தான் பேசப்பட்டு வந்தது. அந்த நேரத்தில் தான் விஜயுடன் கூட்டணியும் இல்லை, எந்த உறவும் இல்லை என்பதில் உறுதியாக இருந்தார். அப்பொழுதுதான் களம் அதிமுகவிற்கு சாதகமாக இருந்தது. ஆனால் அந்த சூழ்நிலையில் அதிமுகவை ஒன்றிணைக்க முடியாது என்ற முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுத்தார். அதனுடைய தாக்கத்தை குறைப்பதற்காக கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜயோடு கூட்டணி என்கிற அஸ்திரத்தை எடுத்தார். தவெக தரப்பில் உறுதிப்படுத்தப்படாமலேயே பிள்ளையார் சுழி போட்டாச்சு என்றெல்லாம் பேசி வந்தார். அவர்கள் வேறு வழியின்றி கூட்டணிக்கு வந்து விடுவார்கள் என்று நம்பினார் எடப்பாடி பழனிசாமி. இந்த சூழ்நிலையில்தான் பீகார் மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தலானது நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த தேர்தலில் பிரதான போட்டியாக தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் மகாபந்தன் கூட்டணி போட்டிதான் கடந்த இரண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலிலும் நிலவியது. அதில் தனிப்பெரும் கட்சியாக மகாபந்தன் கூட்டணியின் ராஷ்டிரிய ஜனதா தளம் எழுபத்தி ஐந்து இடங்களை வென்றது. ஆனாலும் மகாபந்தன் கூட்டணியால் ஆட்சி அமைக்க தேவையான இடங்களை வெல்ல முடியவில்லை. ஆனாலோ இன்றைய சூழல் அப்படி இல்லை. கூட்டணியில் பாஜகவும் ஐக்கிய ஜனதா தளமும் சரிசமமாக நூற்றி ஒரு இடங்களில் போட்டியிடுகின்றனர். நிதிஷ்குமார் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் தேர்தலில் அவர்கள் வெற்றி பெறும் பட்சத்தில் முழுமையாக ஐந்தாண்டுகளுக்கு அவரே முதலமைச்சராக தொடர்வாரா அல்லது மகாபந்தன் கூட்டணி வெற்றி பெற்றால் அவரின் அரசியல் வாழ்க்கை என்னவாகும் என்ற எதிர்பார்ப்பை இத்தேர்தல் உண்டாக்கியிருக்கிறதாம். மேலும் பீகாரில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் நவம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியாகும் என்றும் தேர்தல் அறிக்கை வெளியிட்டுள்ளது.
மேலும் பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நவம்பர் பதினொன்று அன்று காலை நேற்றைய தினம் முடிவடைந்த நிலையில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் இன்னும் வெளியாகாமல் இருக்கிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் பீகார் தேர்தலில் கண்டிப்பான முறையில் பாஜக ஆட்சியை கவிழ்த்து இந்தியா கூட்டணி தான் மாபெரும் வெற்றி பெறும் என்றும் கருத்து கணிப்பு முடிவுகள் ஏற்கனவே வெளியாகி வந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் முந்தைய தேர்தல்களை ஒப்பிடும்போது பீகாரில் பெண்கள் அதிக அளவில் ஓட்டளித்துள்ளனர். இதுதான் பாஜக கூட்டணிக்கு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும் என்று சொல்லப்பட்டு வந்த நிலையில் தற்போதோ ஆண்கள் ஓட்டானது அதிகம் வாக்களித்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதன் காரணத்தினால் பெண்கள் மற்றும் ஆண்கள் இருவரின் ஓட்டு சதவீதமும் ஒன்றாக இருக்கும் நிலையில் தற்போது இந்தியா கூட்டணி அபார வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கருத்து கணிப்பு முடிவுகள் மத்தியில் பேச்சுக்கள் அடிபடுகின்றன.